ஒரு கடன்த்தான அழியு கிர வந்து அவரு கடன் விஷயத்தை முறையிட்டார் சொன்னாங்க நான் ரசூ சொல்லி தந்தேன் துவாவை உங்களுக்கு சொல்லி தரவா அந்த துவாவை நீங்க ஓதிக்கொண்டீங்கன்னா மழையாலும் கடன் இருந்தாலும் நீங்க

இது ஒவ்வொரு பருள் தொழிலை பிறகு ஒவ்வொரு முறை கொள்ளலாம் வெள்ளிக்கிழமைக்கு வெள்ளிக்கிழமைன்னு சொன்னால் வியாழக்கிழமை அந்த பாட்டி மாறிபூக்க ஆரம்பிக்குது வெள்ளிக்கிழமை அந்த பாட்டி மாறி போட முடியுது இந்த இடையில அவங்க எழுபது முறை காயத்தூள் குறிச்சு எழுபது முறை வலம்னா வயலம் ஆறு மணி சாத்திரி ஸ்தீர்ப்பா காசு

அரசுல கேட்டேன் என்ன என்ன பூமா கவலையோடுக்கிறீங்க தர சொல்ல கடன்கள் அதிகமாக ஆயிட்டுது கவலை அதிகமாக ஆயிட்டுது சொன்னாங்களும் சில வார்த்தையில் சொல்லித் தரவா யார் சொல்லிக்கொண்டீங்கன்னா உங்களோட கடன் நீங்கிடும் கவலையே போய்ட்டு படா யார சொல்ல அவசரம் சொல்லுத்தான் அவனே சொல்லிக் கொடுத்தான் ஹவுது பி கெமினல் ஹம்னி வல் ஹசன் வவு து பி கெமினல் அஜிசி வல் கசல் வவு து பி கெமினல் ஜுமுனி வல் புகல் கடலு நீங்கிட்டு இது எங்களோட வலிபத்து நபியா இதுல இருக்கு ரிவாயத்தோட துவா இருக்கு நபவியா போட்டிருந்தேன் ஆரம்ப பேரு ராஹம வந்தேன்

ஆயிரம் முறை லாகோல ஓதினாலும் கடல் நீங்க இருக்கிறது லாகோல வளாக மிகப்பெரிய சிறப்பு மிக்க நிக்கிறது தொண்ணூத்தி ஒன்பது வியாதிக்கு மருந்து மனக்கவலை நீங்க கிட்ட வரையல பிள்ளைக்கு ஜின் வாழ்ந்துட்டு நான் பயிற்று சொல்லிட்டு வத்தை இல்ல அப்படி இல்லைன்னு சொன்னாங்க நார் நார் நெருப்பு நெருப்புன்னு கிட்ட நிக்கலாது சைத்தாஞ்சலுக்கு நெருப்பு மணக்கவலையே நீங்கிடும் தொண்ணூத்தொம்ப வியாதிக்கு மறந்து மணக்கவலை நீங்கிடும் சைத்தாஞ்சலுக்கு நெருப்பு அரிசுடைய ஹசான சொருக்கத்துடைய வாசம் லாஹவுல வலா கூவத்தை இல்லா ஒரு நாளே குறைஞ்சது ஐநூறு முறை நாங்கள் எல்லாரும் ஊதி வரணும் பெரிய சிறப்பு மிக்க இருக்கு இது பெண்களாக என்ன பிரச்சனை வந்தாலும் எல்லா உலகத்தில் அப்படின்னு ஐநூறு சொல்லுவோம் அப்படி இந்த வளமையாகவே ஐநூறுபா ரூபாய் சொன்னால் நல்லா கிருப்பியை கொண்டு இதிலேயும் கடன் பிரச்சனை அப்படின்னு தெரிவிக்கிறது பெண்களாக சொல்லுவோம் அசூர் உல்லாசைய அவங்க சொல்லக்கூடிய வழிமுறை கிடைக்குது அசல்லே அக்கு ரொம்ப லேசானது ரொம்ப பூர்த்தியானது ரொம்ப அழகானது யாரு நபிசாசாமுடைய வழிமுறைகளை பின்பற்றுறாங்களோ துவாக்க ஓதிவாடுறாங்களோ பத்து பாக்கியங்கள் கொடுப்பாங்க விசேஷ அன்பு கிடைக்கும் சேத்தானுடைய திங்குட்டும் பாதுகாக்கப்படுவாங்க கண்மணியான நம்பி ரசூச கனவுல காணக்கூடிய பாக்கியம் கிடைக்கும் பயங்கர வியாதிகள் அவங்களுக்கு வராது பயங்கர வியாதிகள் அவங்களுக்கு வராது உள்ளத்தில் அற்புதமான தைரியம் உண்டாயி அல்லாவுடைய கட்டளை பேர் நடத்துறேன் கண்மணியான பேரு வழி நடத்துறேன் எனக்கு என்ன பயம் என்னரப் என்னோட உதாதாரம் கவர்ந்தார் என்னரப் என்னோட எனக்கு என்ன கவலை தைரியசாலி ஆயிப்பாங்க நல்லோர்கள் நேசிப்பார்கள் தீயவர்கள் கண்டா பயப்படுவார்கள் ரிஸ்கில் பறக்கத்துண்டாயிடும் ரிஸ்கில் பறக்கத்துண்டாயிடும் மார்க்கத்தில் உறுதியானவங்களாயிப்பாங்க ஆகப்பெரிய பாக்கியம் சூலாவே சொன்னாங்க யாரு எனது சுனத்தான நடைமுறை நேசிக்கிறார்களோ அவர்கள் என்ன நேசிக்கின்றார்கள் யார் என்ன நேசிப்பாங்களோ நேசிக்கின்றார்களோ அவர்கள் என்ன நேசிக்கிறார்கள் என்ன நேசிப்பாங்களோ சொருக்கத்துல சொருக்கத்துல என்னோட கூடை ஆகப்பெரிய பாக்கியம் தான் கண்மணியான கூடிய பாக்கியம் எல்லாரும் உறுதியான விசாரசூலா மேலான சுனத்துகளை පේණ පින්බතුව එලා අහම කියමානද දවති නිිසුන දවති ිසුනට ආහම කියමානද ඒල්ලහතාල බික සැලිපාන වාල්ක වලය එපා නවිමාර්හු කාල යාම්‍යයාල නවිමාර්ක සිද්ධියකයන්ගල් සාලිහිරි ගොල විපාමලසක ඇ අත්තාල නම්මලි ෙරක මර්මින බිර සුල්නා සහඩය මෙලාන සුන තේලෑ